கொண்டிருந்தும் கூட தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் மிக பெரும்பான்மையாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருந்தும் கூட தமிழ் மக்கள் தமக்கான ஒரு ஆதி மொழியான உலகத்தின் முதன்மை மொழியான தமிழ் மொழியை தமது தாய்மொழியாக கொண்டிருந்தும் கூட தமிழ் மக்கள் தமக்கான ஒரு பாரம்பரியம் மிக்க கலை கலாச்சாரம் பண்பாடுகளை கொண்டிருந்தும் கூட தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் தமது பொருளாதாரத்தை கொண்டிருந்தும் கூட அவர்கள் தங்களை தாங்களே ஆட்சி செய்ய முடியாது. அவர்கள் தங்களது கருமங்களை தாங்களே ஆற்ற முடியாது. தமது பிரதேசத்தை அவர்கள் அபிவிருத்தி செய்ய முடியாது. அவர்களது கல்வியை அவர்கள் மேம்படுத்த முடியாது. அவர்களது வரலாற்றை அவர்களே எழுத முடியாது. சிங்கள தரப்பில் இருந்த வரலாற்றை தான் நாங்கள் படிக்க வேண்டும். சிங்கள ஆட்சியாளர்கள் சொல்கிற அபிவிருத்தியை அந்த புராதன இடங்களில் புத்த கோயில்களை கட்டுகிறார்கள். அந்த புராதன இடங்களை சுற்றி வர ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை பறிமுதல் செய்கிறார்கள். தமிழ் மக்கள் அந்த மண்ணில் இருந்து விரட்டப்படுகிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய சைவ கோயில்கள் இடிக்கப்படுகிறது. இந்த நிலைமையை இந்த யுத்தத்துக்கு பிற்பாடு வந்த பிரதமர்கள், ஜனாதிபதிகள், அமைச்சர்கள் அனைவருக்கும் சொன்னாலும் கூட இன்றும் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்று நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறோம் என்றால் அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்கிறது என்றால், இலங்கை அரசாங்கம் எங்கள் இந்த யுத்தம் முடிந்து 15 வருஷமாகியும் கூட தமிழ் தேசிய இன பிரச்சனை என்பதற்கு அவர்கள் தீர்வு காண்பதற்கு தயாராக இல்லை என்பதுதான். கடந்து முடிந்த யுத்தத்தில் நாங்கள் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை நாங்கள் இந்த மண்ணில் இழந்திருக்கின்றோம். 60,000 70,000 போராளிகளை, அவர்கள் எல்லா இயக்கங்களையும் சேர்ந்த போராளிகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். 15 லட்சம் மக்கள் இந்த மண்ணை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். அந்த மக்கள் இந்த மண்ணில் இருந்தால் இன்று நாங்கள் 30-35 லட்சத்துக்கு மேற்பட்ட ஒரு மக்கள் கூட்டமாக நாங்கள் இருப்போம். ஆனால் இன்று நாங்கள் சரி அரைவாசியாக குறைந்திருக்கின்றோம். சரி அரைவாசியாக குறைந்ததன் காரணமாக பல்கலைக்கழகங்களில் எமது இடங்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம். பாராளுமன்றத்தில் எமது இடங்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம்.
பல்வேறுபட்ட தொழில்களிலும் நாங்கள் எங்களது இடங்களை இழந்திருக்கின்றோம். ஆகவே இந்த யுத்தத்துக்கு நாங்கள் கொடுத்த விலை என்பது மிக மிக அதிகமான விலையை கொடுத்திருக்கிறோம். ஏன் நாங்கள் ஒரு யுத்தம் புரிய வேண்டி வந்தது? எங்களை ஒரு யுத்தம் புரிகிற நிலைமைக்கு இலங்கை அரசாங்கங்கள் எங்களை கொண்டு வந்தன. எங்களது உரிமைகள் அனைத்தும் மறுதளிக்கப்பட்டது. எமது உரிமைகளை வெல்வதை தவிர எங்களுக்கு மாற்று வழி இருக்கவில்லை. அந்த உரிமைகளை வெல்வதற்கு ஆயுத போராட்டம் தேவை என்பதையும் இலங்கை அரசாங்கமே தீர்மானித்தது. எமது அமைதி போராட்டங்கள் சீர்குலைக்கப்பட்டு அவர்கள் கொன்றொழிக்கப்பட்ட பொழுது அதிலிருந்து தற்காப்புக்காக நாங்கள் ஆயுதம் எடுத்து போராட வேண்டியும் ஏற்பட்டது. அதனையும் அவர்கள் தான் உருவாக்கினார்கள். ஆகவே இன்று நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகிறோம் என்றால் நாங்கள் விருப்பப்பட்டு இதில் வெல்வோம் என்ற காரணத்துக்காக அல்ல, மாறாக சிங்கள மக்களுக்கும் சிங்கள அரசியல் சமூகத்திற்கு, வெளிநாடுகளுக்கு, கொழும்பில் இருக்கக்கூடிய ராஜதந்திர மட்டங்களுக்கு நாங்கள் ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகின்றோம். நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள், மிக மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மக்கள். இன்று எமது இருப்பே கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. இந்த மண்ணில் நாங்கள் தொடர்ந்து வாழ வேண்டும். அதற்கான உரித்துக்கள் எங்களுக்கு வேண்டும். அவை மறுதளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கம் இது தொடர்பாக பேசுவதற்கு தயாராக இல்லை. யுத்தம் முடிந்த பொழுது ஒரு விடயத்தை சொன்னார்கள், இந்த நாட்டில் பயங்கரவாதம் ஒழிக்கப்பட்டு விட்டது என்ற ஒரு விடயத்தை சொன்னார்கள். ஆகவே அதுடன் அவருடைய பிரச்சனை முடிந்து விட்டது. தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை பற்றி கூட அவர்கள் சிந்திப்பதற்கு தயாராக இல்லை. வெளிநாடுகளை ஏமாற்றுவதற்காக ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. நல்லாட்சி காலம் என்ற ஒரு காலத்தில் ரணில் விக்ரமசிங்காவுடன் 88 முறை ஏதோ புதிய அரசியல் சாசனத்தை கொண்டு வருவதற்காக பேசப்பட்டதாக சுமந்திரன் சொல்வார். ஆனால் 4 வருஷம் 5 வருஷம் முடிந்தும் அது எதுவும் நடைமுறைக்கு வரவில்லை. இன்று ஜனாதிபதி களத்தில் இருக்கக்கூடியவர்கள் முக்கியமான 3 வேட்பாளர்கள், அவர்கள் எல்லோரும் ஒரே விதமான குரலை ஒலிக்கிறார்கள். 13 நடைமுறைப்படுத்துவோம். ஒருவர் சொல்கிறார், சஜித் பிரேமதாசா, அவர் இன்றைக்கு வடமராட்சியில் ஒரு கூட்டத்தில் பேசி இருக்க வேண்டும். ஆனால் அவரால் அந்த கூட்டத்தில் பேச முடியவில்லை. ஏனென்றால் கூட்டத்துக்கு யாருமே போகவில்லை.
யாரும் போகாதன் காரணமாக 11 மணியிலிருந்து 2 மணி வரை பார்த்து அதுக்கு பிற்பாடு கூட்டம் கேன்சல் பண்ணப்பட்டது. ஏன் நான் கூறுகிறேன் சொன்னால், மக்கள் உஷாராக இருக்கிறார்கள். இவர்கள் எவ்வளவுதான் தூண்டினாலும் கூட அவ்வாறான சூழ்நிலை தான் இருக்கிறது. ஆகவே இந்த மூன்று வேட்பாளர்களும் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், சஜித் பிரேமதாச சொல்கிறார், 13ஐ நான் நிறைவேற்றுவேன். 13 என்பது என்ன? இலங்கையினுடைய அரசியல் சாசனத்தில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சரத்து 13வது திருத்த சட்டம். அந்த 13வது திருத்தம் என்பது இலங்கையினுடைய அரசியல் யாப்பில் இருக்கிறது. எங்களுக்கு ஒரு ஜனாதிபதி வந்து சொல்லுவார், நீங்கள் என்னை தெரிவு செய்யுங்கள், நான் 13ஐ நிறைவேற்றுவேன். அதனுடைய பொருள் என்ன? இருக்கிறவர்கள் யாரும் 13ஐ ஒழுங்காக நிறைவேற்றவில்லை. ஒரு அரசியல் சாசனத்தின் மீது சத்தியப்பிரமாணம் செய்கிறார் ஒரு ஜனாதிபதி, நான் இந்த அரசியல் சாசனத்தை போற்றி பாதுகாத்து நடைமுறைப்படுத்துவேன். ஆனால் அவர் நடைமுறைப்படுத்துவது கிடையாது. இன்னொரு வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க சொல்கிறார், நான் தெரிவு செய்யப்பட்டால் போலீஸ் அதிகாரம் தவிர்ந்த ஏனைய அதிகாரங்களை நடைமுறைப்படுத்துவேன். இன்னும் ஒருவர் கூறுகிறார், 13ஐ தமிழ் மக்கள் கேட்கவில்லை, ஆனாலும் கூட அவர்கள் கேட்டால் அதனை நடைமுறைப்படுத்தலாம். இதுதான் அவர்கள் தமிழ் மக்கள் தொடர்பாக அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம். ஆனால் அவர்கள் இன்று பேசுவது என்னவென்றால், இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமானதும் முதலாவதுமான பிரச்சனையாக அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இலங்கை வங்குரோத்தடைந்த நாடாக மாறிவிட்டது, இலங்கையினுடைய பொருளாதாரம் உயர்த்தப்பட வேண்டும், மக்களுக்கு சகலதும் கிடைக்க வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. இலங்கை வங்குரோத்தடைந்த நாடுதான். இலங்கை எவ்வாறு வங்குரோத்தடைந்தது? இதை பற்றி ஒரு நாடு ஏன் வங்குரோத்தடைந்தது என்ற அடிப்படையை புரியாவிட்டால் நாட்டை வங்குரோத்திலிருந்து மீட்க முடியாது. ஆனால் இங்கு இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஊழல் மலிந்து விட்டது, ஆகவே இலங்கை வங்குரோத்தாக போய்விட்டது. வெறுமனே ஊழலால் மாத்திரம் இந்த நாடு வங்குரோத்தாக போனதா? எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றிருக்கிறது இந்த நாடு வங்குரோத்தாக போவதற்கு? ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றம் வரை சென்றார், 1500 கோடி ஊழல் என்று.
மஹிந்த ராஜபக்ஷ பல்லாயிரம் கோடி ஊழல் என்று இன்றும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை, யாரும் தண்டனைக்குள்ளாக்கப்படவில்லை. வெறுமனே ஊழல் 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் வங்குரோத்தனும் கூறுகிறார்கள். இங்கு ஒரு விடயத்தை இவர்கள் இலகுவாக சுலபமாக மறந்துவிட்டார்கள். இந்த நாட்டில் 30 வருஷமாக ஒரு யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தத்தை நடாத்துவதற்காக உலக நாடுகளில் இருந்து இலங்கை அரசாங்கம் மிக பெருமளவிலான பல்வேறுபட்ட ஆயுதங்களை இறக்குமதி செய்தது. அந்த இறக்குமதி செய்த ஆயுதங்களுக்கு கொடுத்த பணம் என்பது 25,000 கோடி அமெரிக்க டாலர். 25,000 கோடி அமெரிக்க டாலர்களை இலங்கை காசில் நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் அந்த 25,000 கோடியையும் 300ஆல் பெருக்கி பாருங்கள். அவ்வளவு பெருந்தொகையான ஆயுதங்கள் இங்கே வாங்கப்பட்டது. அந்த ஆயுதங்களால் என்ன நடந்தது? வடகிழக்கு அழிக்கப்பட்டது. வடகிழக்கில் பல லட்சம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். வடகிழக்கினுடைய பொருளாதாரம் முற்றுமுழுதாக இல்லாமல் போனது. அந்த வடகிழக்கினுடைய அழிப்பு எத்தனை ஆயிரம் கோடி? இவற்றை பற்றி இலங்கை அரசாங்கத்திடம் எந்த ஆய்வும் கிடையாது, எந்த தரவுகளும் கிடையாது, இதை பற்றின விளக்கங்களும் கிடையாது. இவ்வாறான சூழ்நிலையில்தான் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசநாயக்கா இவர்கள் எல்லோரும் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் வந்தால் பொருளாதாரத்தை நிமிர்த்துவோம். நான் உங்களிடம் கேட்கின்றேன், ஒரு அடிப்படை பிரச்சனையை உணர முடியாதவர்களால் பொருளாதாரத்தை எப்படி உயர்த்த முடியும்? இன்று என்ன நடைபெறுகிறது? IMF என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து பில்லியன் கணக்கான கடன்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவுக்கு, சீனாக்கு, பிரான்சுக்கு, ஜப்பானுக்கு கொடுக்க வேண்டிய பணத்திற்கு கால அவகாசம் கேட்கிறார்கள். அது 3 வருஷம் 5 வருஷம் கால அவகாசம் கேட்கிறார்கள். அதற்கு பிற்பாடு அதனை மீள செலுத்தியாக வேண்டும், வட்டியுடன் செலுத்தியாக வேண்டும். வட்டியுடன் செலுத்தியாக வேண்டுமாக இருந்தால் நாடு பொருளாதாரத்தில் பல மடங்கு முன்னேற வேண்டும். நாடு பொருளாதாரத்தில் எவ்வாறு முன்னேற முடியும்? நாடு பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்றால் முதலீடுகள் உள்ளுக்கு வர வேண்டும்.
முதலீடுகள் உள்ளுக்கு வந்தால்தான் ஏற்றுமதிகள் அதிகரிக்கும், மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், உங்களுக்கு கடன் சுமை குறையும். ஆனால் ஒரு நாட்டில் ஒரு பொருளாதார ஸ்திரம் வைத்துக் கொண்டு ஒரு நாட்டின் தேசிய இன பிரச்சனையை தீர்க்காமல் யாராவது இவர்களை நம்பி இங்கு கொண்டு வந்து மில்லியன் கணக்கான முதலீடுகளை செய்வார்களா என்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே நண்பர்களே, பெரியோர்களே, நான் சொல்வது இந்த குறிக்கப்பட்ட வேட்பாளர்களால் நிச்சயமாக பொருளாதார அபிவிருத்தியையும் கூட இவர்களால் செய்ய முடியாது. இவர்களெல்லாம் ஒருதருக்கு ஒருதர் போட்டியாக நாட்டை சூனியமாக்கக்கூடியவர்கள். இவர்களிடம் சரியான எதிர்கால திட்டங்கள் என்பது அது பொருளாதார திட்டமும் கிடையாது, பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு இதனை முன்னோக்கி செல்கின்ற பாதைகளும் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே நாங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக சொல்ல விரும்பினோம். என்ன விடயத்தை சொல்ல விரும்பினோம்? தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீராமல் நாட்டின் எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்கப்பட மாட்டாது. நீங்கள் கூறுகின்ற பொருளாதார பிரச்சனையும் கூட தீர்க்கப்பட மாட்டாது. ஆகவே அதை எவ்வாறு சொல்வது? அதனை ஒட்டுமொத்தமாக சொல்வதற்காக நாங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் நாங்கள் என்ன யோசித்தோம்? இதனை தெளிவான வார்த்தைகளில் ஜனநாயக முறைப்படி எல்லோருக்கும் விளங்கக்கூடிய வகையில் இந்த விஷயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். வடக்கு கிழக்கில் ஏறத்தாழ 12 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் வாக்குகள் இருக்கிறது. இந்த தமிழ் வாக்குகளில் ஏறத்தாழ 9-10 லட்சம் மக்கள் வாக்களித்தாலும் கூட அதற்கு அரைவாசி மேற்பட்ட மக்கள் வாக்களிப்பதனூடாக நாங்கள் ஒரு காத்திரமான செய்தியை சொல்ல முடியும். தமிழ் மக்கள் தெளிவாக சொல்கிறார்கள், தமிழ் மக்கள் பிரச்சனை தீர்க்கப்படாமல் இந்த பொருளாதார பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்பட மாட்டாது. நிச்சயமாக இதனை சிங்கள தரப்பு விளங்காவிட்டாலும் சர்வதேச தரப்பு விளங்கிக் கொள்ளும். இலங்கைக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு பொருளாதார நிறுவனங்கள் வேர்ல்ட் பேங்காக இருக்கலாம், ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்காக இருக்கலாம், IMF ஆக இருக்கலாம், கடன் கொடுக்கக்கூடிய நாடுகளாக இருக்கலாம், அவர்கள் அதனை விளங்கிக் கொள்வார்கள். ஆகவேதான் நாங்கள் இந்த விடயத்தை, இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ற களத்தை தமிழ் மக்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது, இந்த களத்தை நாங்கள் சும்மாக விட்டுவிட்டு போகக்கூடாது. எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் என்பது சரியான முறையில் தமிழ் மக்கள் கொடுத்த விலைக்கு அவர்கள் தங்களது உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கான அந்த அரசியல் நகர்வுகளை மேற்கொள்வதற்கு இது தமிழ் மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒத்துழைப்பு அல்லது ஒரு ஆணையாக அது இருக்கும் என்று நாங்கள் நம்பினோம்.
ஆகவேதான் திரு பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தவர், கிழக்கின் மைந்தன், 2 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். நாங்கள் எல்லோரும் இணைந்து நாங்கள் இதனால் அவருக்கும் இந்த அவருக்கு 69 வயசு. அவர் இன்றைக்கு வடக்கில் இருந்து கிழக்கு மட்டும் நாளாந்தம் நடந்து கொண்டிருக்கிறார். இதனால் அவருக்கு பேர்சனலாக எந்த லாபமும் வரப்போவது கிடையாது. இதில் நான் உங்களுக்கு முன்னால் பேசிக்கொண்டு நிற்கிறேன் என்றால் எனது கட்சிக்கும் இதனால் லாபம் வரப்போவது கிடையாது. இங்கு வந்து பேச போகிறவர்களுக்கும் ஒரு லாபமும் கிடைக்கப் போவது கிடையாது. ஆனால் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இது ஒரு களத்தை திறந்துவிடும். தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு இது கதவுகளை திறக்கும். இதனை நாங்கள் செய்தாக வேண்டும். இதனை நாங்கள் கூட்டாக செய்தாக வேண்டும். தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பு இருந்தது, விரக்தி இருந்தது, இவர்கள் ஒன்றுபடவில்லை என்ற அந்த தன்மை இருந்தது. இன்று 7 கட்சிகள், ஏறத்தாழ 75-80க்கு மேற்பட்ட பொது அமைப்புகள் ஒன்றாக கூடித்தான் இந்த முடிவை எடுத்தோம். இது உடனடியாக எடுத்த முடிவில் ஏறத்தாழ ஒரு வருஷம் நாங்கள் இது பற்றி பேசினோம், கலந்துரையாடினோம். அவ்வாறு பேசப்பட்டதுக்கு பின்புதான் நாங்கள் இவ்வாறான ஒரு வேட்பாளரை நிறுத்துவதற்கான சூழ்நிலை வந்தது. இது ஒரு இலகுவான காரியமாக இருக்கவில்லை. பல தடைகளை தாண்டினோம். இன்றும் எங்களுக்கு பல தடைகள் விதிக்கப்படுகிறது. எங்களுக்குள் உள்ளே இருப்பவர்கள் இது விஷப்பரீட்சை என்றார்கள், மக்கள் வாக்களிப்பார்களா என்று கேட்டார்கள். இப்படி பல்வேறுபட்ட கேள்விகள் எங்கள் நோக்கி வைக்கப்பட்டது. ஒரு அரசியல் கட்சி மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும். ஒரு அரசியல் கட்சி மக்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஆகவே நாங்கள் முன்வைக்கின்ற கால் என்பது தமிழ் மக்களினுடைய நீண்ட நெடிய இந்த போராட்டத்தில் அவர்களுக்கு ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இந்த மண்ணில் அவர்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். ஆகவேதான் இந்த தேர்தல் என்பது, இந்த ஜனாதிபதி தேர்தல், நாங்கள் போய் ஜனாதிபதி கதிரையில் உட்காருவதற்கல்ல, எமது பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் ஒரு களத்தை திறக்கின்றோம். இறுதியாக நாங்கள் முன்னர் நடந்த தேர்தல்களில் இவர்கள் யாரும் நம்மை தேடி வருவது கிடையாது. இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலேயே எல்லாரும் இருக்கிறார்கள். 1க்கு 5 தரம் ரணில் வருகிறார், சஜித் வருகிறார், அனுரா வருகிறார், வீடு வீடாக தேடி போகிறார்கள், கூட்டம் கூட்டமாக போடுகிறார்கள். ஏனெல்லாம் நடக்குது? ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தியதால் இவையெல்லாம் நடந்தது. இந்த பொது வேட்பாளர் மிக அதிகப்படியான வாக்குகளை பெறும் பொழுது தமிழ் மக்கள் பலப்படுவார்கள், தமிழ் தரப்பு என்பது பலப்படும். பேச்சுவார்த்தைக்கு ஒரு பலமான சக்தியாக நாங்கள் போக முடியும். ஆகவே எனது அன்பிற்குரிய மக்களே, சகோதர சகோதரிகளே, நீங்கள் செய்ய வேண்டியது வருகிற 21ஆம் திகதி எல்லோரும் இணைந்து இது விஷப்பரீட்சை என்று சொன்னவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய வகையில் நாங்கள் சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து எமது இந்த கொள்கை நிறைவேறுவதற்காக நீங்கள் அனைவரும் திரண்டு நாங்கள் ஒரு 1.2 மில்லியன் 12 லட்சம் மக்கள் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் நாங்கள் 8-10 லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொண்டால் நிச்சயமாக மிக பெரும் பலமான சக்தியாக நாங்கள் எவருடனும் பேச முடியும். அதற்கு உங்கள் கையில் தான், உங்கள் புல்லடியில் தான் அது தங்கி இருக்கிறது என்று கேட்டு அந்த வாக்குகளை நீங்கள் அளிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.